இது என்ன ஆக்ஷன் பிலிமா காமெடி பிலிமா?
Killer film.
Killer பிலிம் கிங்காங்க காட்டுறாங்க.
நீ தான்டா அந்த குரங்கு.
நானா?
ஆக்ஷன்.
என்ன ப்ரோ என்ன காணும்?
புயல் மாதிரி வந்து கொண்டிருக்கிறார் மாஸ்டர் புல்லட் பாண்டி. இதோ வந்து விட்டார்.
டேய், அப்ப நீ என்ன அடிச்சு பேமஸ் ஆலாம் பாக்குற?
நீங்க ரொம்ப ராசியான ஆள் ஏட்டையா.
என்னடா நடக்குது இங்க? நான் மேல வந்துட்டேன்டா.
ப்ரோ ஃப்ரேம்குள்ள வாங்க.
பிரேம் இவ்வளவுதான் வச்சிருக்கேன். இதை விட்டு வெளியே போனீங்கன்னா வெளியே போயிடுவீங்க, அதாச்சும் அவுட் ஆயிடுவீங்க.
இப்ப என்ன பண்றது உள்ள வர்றதுக்கு?
எக்ஸ்கியூஸ் மீ, மே கம்மிங் கேட்டு வாங்க.
பேசிட்டு இருக்கும்போது இடையில ஐயாவா வாடா வாடான்னு எதுவும் சொன்னியா?
ஃப்ளோல ஏதாவது வந்திருக்கும்.
புலவுல புலவுல
ஃப்ளோல கெட்ட வார்த்தை கூட வரும் சில நேரத்துல.
புலவுல கெட்ட வார்த்தை வருமா?
பாருக்கு கழுத்துல எறும்பு இருக்குடா எட்ரா. கழுத்துல எறும்பு இருக்குடா எட்ரா. எனக்குடா கம்யூனிட்டி.
அதானே பார்த்துட்டு எங்க இருக்குன்னு.
இந்த மாதிரி அந்த காலர் கிட்ட லெஃப்ட் சைடு காலர் கிட்ட.
பட்டி கருப்பட்டிய வாசமுள்ள ரோசாவா கட்டரும்பு மச்சுதுன்னு சொன்னாங்க.
கம்யூனிட்டி ஆண்டா. Action.
Action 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 action.
நீ என்ன லூசா?
லூசா? ஆஹா.
Action.
Bro bro bro
Objection your honour. ஏய்யா இன்னைக்கு நீ இப்படி உயிரை வாங்குற? நீ வாதாரப்ப என்னைக்காவது நான் குறுக்க வந்திருக்கலாம். அடிக்கடியா ஒரு மனுஷன் கிராஸ் பண்ணுவேன். ஒரு ஆர்டரா ஃப்ளோவா போய்கிட்டு இருக்கேன்ல, கூட கூட பேசினா மறந்துட மாட்டேனா? நீ இங்கதான் இருக்கியா?
சரி, முக்கியமான வேலையா இருக்கு, அப்புறம் பேசுறேன். அப்புறம். ஹலோ, நான் தான்டா ஹலோ.
இங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே. ஹலோ, யார் பேசுறது?
நீ தான் பேசுற.
ஹலோ, யார் பேசுறது?
நீ தாண்டா பேசுற.
நீங்க பேசுனீங்களா?
நீ பேசுன என்கிட்ட?
இல்லையே.
அப்புறம் எதுக்கு நான் உன்கிட்ட பேசணும்?
இவன் என்ன குரங்க விட மோசமா தவறா? இதெல்லாம் குரங்கு பார்த்துச்சுன்னா அவமானத்துல சூசைட் பண்ணி தொலைஞ்சிருமே.
ஒரு மணி நேரம் அசந்து தூங்கி விட்டாயாமே.
கண் இருக்கும் எல்லோரும் தூங்கத்தான் செய்வார்கள். ஏதோ அலுப்பில் கொஞ்சம் அசந்திருப்பேன். தூங்கி விட்டேனாம், அதை பெரிய துக்கமாக பேசுகிறார்கள்.
அப்படியா?
என்ன ஒப்படியா? வாரம் அமைச்சரே, வாரம். டேய் டேய், உன்னதான்டா. என்ன பீலிங்கா? இல்ல பீலிங்கான்னு கேக்குறேன். எனக்கு தான்டா பீலிங்கி, போடா.
ஓடி தானே இருக்க.
ஹலோ, அப்படியே அங்கே பார்த்துட்டு மாடியே. இங்கே இருக்கடா மாடி. நாயே.
யாரிடம் போய் யார் மோதுவது? சொல்ல வேண்டியதானே இங்கு பாதை இல்லை என்று. லகட பாண்டியனா
அந்த பக்கம் பாதாள கிணறு.
முடியல முடியல. இங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே. தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
காவிரி ஆத்தக்கரையில இடுப்புல சட்டி, தலையில சட்டி, ஆடுறா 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 ஆடுறா. இத பாடுறா, இத பாடுறா. இது வருதாடா ஒரு கேமத்துக்கு வருதாடா.
Okay, rolling action.
Hindi exam மாமா பண்ணியிருக்காரு. போறோம் வெளியே வந்துடும்.
பெர்ஃபார்மன்ஸ் பண்ண வர்றா, மனப்பாடம் பண்ணி ஓட்டிக்கிட்டு இருக்கேன். கட்சிக்காரன் அந்த ஸ்பாட்ல வச்சு துவச்சிருக்கீங்க நீங்க. ஏதோ அந்த பையன் பாடியில எனர்ஜி எஸ்கேப் ஆயிருக்காய்யா. பச்சை தண்ணி கூட கொடுக்காம போட்டு அடிச்சிருக்க நீ. எப்படி எல்லாம் உன் கால்ல விழுந்து கதறனா, இறக்கம் இல்லையா உனக்கு?
ஆக்ஷன். ஒரு நிமிஷம் லைட்டாக காட்டிட்டு போங்க முஞ்ச.
மொத்த காட்டுங்க, திருமுகத்தை ஒரு நிமிஷமா காட்டுங்க.
இந்த ஒரு நிமிஷம் அப்படியே இருங்க. ஆ ஓகே,
பயங்கரமா இருக்கு.
ஆ வாங்க ப்ரோ.
வந்து பாரு, ஒரு ட்ரிப் பாரு வா.
ஆ அப்படியே போடுங்க.
அதான் அதான்.
ஆரம்பிங்க.
திரும்பி நில்லு. ஏய் கொஞ்சம் அப்படியே அங்கேயே நின்று திரும்ப லைட்டா.
எங்க ஒண்ணு விடுங்க.
டிபிகோ 300.
வேறொரு ஆய்வுக் கூட்டத்திற்காக வந்திருக்கிறார். அவர் இன்னும் சற்று நேரத்தில் போராடி கொண்டிருக்கக்கூடிய எங்கள்
புரிஞ்சு போச்சுடா, புரிஞ்சு போச்சு. இனிமேல் கொலையே பண்ண மாட்டேன். நீங்க ஆத்தாட்ட சத்தியம் பண்ணதை எப்படியோ ரகசியமா தெரிஞ்சுக்கிட்டாலே வந்து உங்களுக்கு சத்தியத்தை பே கேன்சல் பண்ணி போடுடா, கேன்சல் பண்ணி விடுவேன்.
இப்போ உள்ள சுச்சுவேஷன்
இந்த விழாவிலே ஒன்றை மட்டும் மீண்டும் ஆள் ஆள் ஆழத்து ஆள்.
கலர் மைனா, நீ பேசும் மொழி தேனா, அடி இத்தாலியின் வைனா, என் பக்கம் படி குயினா.
ஒரு லேடிஸும் விட மாட்டேங்கான். யாராட்டும் சும்மா சொன்னீங்கன்னா என்ன அங்க லவ் பண்றேன் லவ் பண்றேன்.
எப்பதான் எனக்குன்னு ஒரு பொண்ணு இந்த வீட்டுக்கு வர்றது?
அதுக்கு தான் நான் இருக்கிற, என்ன கட்டிக்க.
போற போக்க பார்த்தா அதான் நடக்க போகுது.
இந்த உலகமே உங்களை எதிர்த்தாலும்,
இந்த உலகமே அசிங்கப்படுத்தினாலும்,
இந்த உலகமே எங்க மூஞ்சில காரி துப்புனாலும்,
எல்லாத்தையும் தொடச்சு போட்டு சும்மா ஸ்டைலா கெத்தா இருக்கிறது கிரேட் 90s kids.
நல்லா குற்றாலத்துல இருக்க வேண்டியதெல்லாம் இங்க வந்து ஏன் அவசரம் வாங்குறீங்களா?
அப்பா, நான் சொல்ல சொல்ல அப்படியே பிக்கப் பண்ணி நடிச்சுக்க. அன்பு, பாசம், மகிழ்ச்சி, கோபம், சோகம், அழுகை, ஆத்திரம், வெறுப்பு.
கிளைமேட் அதிகமாக இருக்கு ப்ரோ.
அறிவு, சிந்தனை, வீரம், வெற்றி, தொலைநோக்கு பார்வை, மகிழ்ச்சி, கருணை.
நம்ம வெள்ளச்சாமி அண்ணன்டா.